தற்போதைய அண்மைச் செய்தி, Armstrong கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு கொண்டு வரப்பட்ட விவகாரம் குறித்தான அண்மை செய்தி தற்போது வெளியாக இருக்கிறது. இது பற்றிய வழக்கு குறித்து காவல்துறைக்கு தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு தேவையான பரிந்துரைகள் வழங்க வேண்டும் என காவல்துறைக்கு தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Armstrong கொலை வழக்கு குறித்தான அண்மை செய்தி, சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு தேவையான பரிந்துரைகள் வழங்க வேண்டும் என காவல்துறைக்கு தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Armstrong கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு கொண்டுவரப்பட்ட விவகாரம் குறித்த அண்மை தகவல் தற்போது காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, தற்போது Armstrong கொலை வழக்கு குறித்தான அண்மை செய்தி என்ன விரிவாக பதிவிடலாம்.
Armstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் என்பது நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதியரசர் எம். ஜோதிராமன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது தமிழக அரசு சார்பில் கூடுதல் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் பி. குமரேசன் Armstrong கொலை வழக்கில் பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வளாகத்திற்குள் எப்படி கொண்டு வரப்பட்டது என்பது தொடர்பான விசாரணையினுடைய அறிக்கையை தாக்கல் செய்தார். அதனை படித்த நீதிபதிகள் இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, இந்த விவகாரத்திற்கு பின்னர் உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் பாதுகாப்பை பலப்படுத்த என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த கூடுதல் தலைமை வழக்கறிஞர் Armstrong வழக்கில் கைது செய்யப்பட்ட 6 வழக்கறிஞர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாகவும் உயர்நீதிமன்றத்திற்கு வருபவர்களை சோதனையிடுவது என்பது பாதுகாப்பை பலப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வெடிகுண்டு எதுவுமே சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வரப்படவில்லை எனவும் அது தவறான குற்றச்சாட்டு எனவும் மனுதாரர்கள் சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்படுகிறது. இதையடுத்து நீதியரசர்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய வளாகத்திற்குள் கொண்டு வரப்பட்ட வெடிகுண்டு வெடித்திருந்தால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும் என கூறிய நீதியரசர்கள் இது அனைவரினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது என தெரிவித்தார். எனவே பாதுகாப்பை பலப்படுத்துவது முக்கியமானது என கூறிய நீதிபதிகள் இது குறித்து தமிழ்நாடு காவல்துறை, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை மற்றும் அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் ஆகியோர் தங்களது பரிந்துரைகளை அளிக்க உத்தரவிட்டு விசாரணையை நாளை மறுநாளுக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். சூர்யா.
Armstrong கொலை வழக்கில் காவல்துறைக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி மகேஸ்வரி.